வணக்கம் நண்பர்களே, நம்ம வந்து இன்னைக்கு கோலத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். கோலம் போடுவதால் நம்மளுக்கு என்னென்ன பயன்கள் கிடைக்கிது, அதனால் நம்மளுக்கு என்ன யூஸ் ஆகும், அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். கோலங்களில் வரைகிற நெளிவு சுழிவுகள், சுருள் வடிவங்கள், இது அனைத்துமே வந்து நம்ம உடம்புல உள்ள டிஎன்ஏவோட ஒத்து போகுது. அதனால் வந்து நீங்கள் கோலம் போடுறது வந்து எப்பயுமே ஒரு பழக்கமாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது மன அழுத்தத்தை குறைக்குது. அதனால் வந்து நீங்கள் எப்பயுமே வந்து குனிஞ்சு நிமிர்ந்து கோலம் போட்டீங்க அப்படின்னா அது ரொம்பவே வந்து நம்ம மனசுக்கு ஒரு திருப்தியையும் ஒரு மன அமைதியையும் கொடுக்கும். கண்டிப்பாக எல்லார் வீட்டு வாசல்லையும் நீங்கள் வந்து கோலம் போட பழகுங்க. ஏன்னா இப்போ யாருமே வந்து கோலமே போடுறதே கிடையாது. ஏன்னா நம்ம எல்லாமே அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறோம், இல்லை நகர்ப்புறங்களில் இருக்கிறதுனால நம்ம வந்து கோலமே போடுறதில்ல. எந்திரிக்கிறதே வந்து நம்ம எட்டு மணி ஒம்பது மணிக்கு தான் எந்திரிக்கிறோம். அதனால் யாருமே வந்து போடுற பழக்கத்தை விட்டுட்டோம். இனிமேலாவது போட பழகுங்க. காலையில் எந்திரிச்சு நிமிர்ந்து குனிஞ்சு நம்ம வந்து கோலம் போடுறதுனால நம்மளுக்கு வந்து உடல் ஆரோக்கியமும் ஏற்படும். அதில் வந்து நிறைய வந்து விஷயங்கள் இருக்குது. நம்ம வந்து நிறைய வந்து குனிஞ்சு நிமிர்ந்து கோலம் போடுறதுனால அன்னைக்கு முழுக்கவே சுறுசுறுப்பாகவும் ஒரு மன நிம்மதியோடையும் ஒரு ஆரோக்கியத்தோடையும் இருப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக இதை தவிர்க்காமல் தினமும் உங்கள் வீட்டில் ஒரு சின்ன கோலமாவது போட பழகுங்க. நம்ம அம்மாக்கள்லாம் பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் வந்து நிறைய நட்சத்திரத்தை ஒப்பிட்டு தான் நிறைய கோலங்கள் போடுவாங்க. அது எதை குறிக்கும் அப்படின்னா நட்சத்திர கூட்டங்களை குறிக்கிறதோடு மட்டுமல்லாமல் நம்மளோட வாழ்க்கையல் தத்துவத்தையும் வந்து அது குறிக்குது. அதனால தான் வந்து நம்ம அம்மாக்கள்லாம் வந்து நட்சத்திரம், நிலா, சூரியன் அந்த மாதிரி வந்து கோலங்கள்லாம் அந்த காலத்தில் போட்டிருப்பாங்க. ஆனால் இப்போ யாருமே அந்த மாதிரியெல்லாம் போடுறதில்ல. நம்ம மார்கழி மாத கோலம்லாம் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வந்து ஆரிய நட்சத்திர கோலங்கள் மாதிரி அழகாக இருக்கும். அந்த மாதிரிலாம் நம்ம அம்மாக்கள் வந்து போட்டிருப்பாங்க. நீங்கள் வேணால் கேட்டு பாருங்கள், ஆமாம் அப்படின்னு நம்ம அம்மாக்கள்லாம் சொல்லுவாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி கோலங்களை வந்து இனி வரும் தலைமுறைகள் வந்து போடுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஒரு சின்ன கோலமாவது போட ட்ரை பண்ணுங்கள். அது உடலுக்கும் நல்லது, உள்ளத்துக்கும் நல்லது, நம்மளுடைய ஆரோக்கியத்திற்கும் மிக மிக நல்லது. கோலம் போடுவது வந்து மைண்டு யோகான்னு கூட சொல்லலாங்க. நம்ம கோலத்தை வந்து போடுறப்ப நம்ம மைண்டு எல்லாமே வந்து ஒரே நிலைப்படுத்துகிறப்ப அந்த கோலம் வந்து நெளிவு சுழிவாக இருந்தாலும் சரி, புள்ளியாக இருந்தாலும் சரி, அழகாக வச்சு போடுறப்ப அதோட அழகே தனியாக தெரியும். இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட கவனம் ஃபுல்லாக வேறு எங்கேயுமே சிதறாது. அந்த கோலத்தில் மட்டுமே தான் நம்மளுடைய கவனம் இருக்கும். இந்த மாதிரியெல்லாம் போடுறப்ப மைண்ட் வந்து ரிலாக்ஸாக இருக்கும்.
நம்ம தினமும் எந்திரிச்சு கோலம் போடுறதுனால மறதி என்ற நோயே நம்மளுக்கு வராதுங்க. மறதி பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு மறதி இருக்கும். அதெல்லாம் வந்து போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தினமும் அதிகாலையில் எந்திரிச்சு நல்லா சாணி தெளித்து நல்லா வந்து மாவு கோலம் போட்டிங்க அப்படின்னா நம்மளோட மைண்ட் வந்து ரிலாக்ஸாக இருக்கும், மறதியும் ஏற்படாது. மாவு கோலம் போடுறதால எறும்புகளும் பல உயிரினங்களும் சின்ன சின்ன புழு பூச்சிகளும் வந்து அதை பார்க்குறப்ப அதை சாப்பிட்டுட்டு அதுகளும் உயிர் வாழ்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பமாக இது அமையும். நம்மளுக்கும் அந்த உயிர் வாழ்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்த அந்த அனுபவம் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் வந்து நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் மாவு கோலங்கள் போடுறப்ப தான் அந்த உயிரினங்கள்லாம் வந்து நல்லா சாப்பிட்டுட்டு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் சுண்ணாம்பு கற்களை வச்சு கோலம் போடாமல் அரிசி மாவில் கோலம் போட்டிங்க அப்படின்னா ரொம்பவே விசேஷமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.